505 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, 80% வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. முதலாளி எவ்வளவோ கொடுத்தாலும் கூட முதலாளியை வந்து தனியாக பிரித்து வைக்கிற நம்பர் 1 இருக்கிறது கம்யூனிஸ்டுகள் தான். அடுத்த தேர்தலில் நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் பார்த்துட்டு மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதே இல்லைங்க. அக்கறை உள்ள அரசாக எனக்கு இன்றைய அரசு தெரியலைங்க. ஒரு எலெக்ஷன் மோடுக்கு அவங்க மாறிட்டாங்க. அரசு தான் செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யலை.
சார், ஆக்சுவலாக பாரம்பரிய விவசாயமாக இது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ வந்துட்டு முழுக்க முழுக்க இது வணிக நோக்கிலான ஒரு கோழி தொழில். இதில் வந்துட்டு இழப்புகளை வந்துட்டு அரசு ஏன் இதை ஏற்கணும்னு இவங்க போராடுறாங்க. இப்போ இழப்புகள் வந்து அரசு எங்களுக்கு இழப்பு கொடுக்கணும், நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. பட் இது வந்துட்டு ஒரு வணிக ரீதியான ஒரு தொழில். இதில் வந்துட்டு ஏன் அரசுகிட்ட வந்துட்டு இவங்க இழப்பீடு கேட்குறாங்க?
மாதம் ஒரு பெண்மணிக்கு ஏன் 1000 ரூபா தரணும்? ஏன் தரணும்? கல்லூரி மாணவர்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு ஏன் 1000 ரூபா பணம் தரணும்? ஏன் லேப்டாப் தரணும்? இதெல்லாம் வந்து அந்தந்த சமயத்தில் அந்த மக்களுடைய
அது வந்துட்டு மாணவர்களின் நலன் கருதி கொடுக்கக்கூடிய விஷயங்கள், அது தனிப்பட்ட கருத்து. இது வந்துட்டு ஒருத்தர் தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்க வந்துட்டு திடீர்னு எனக்கு நஷ்டமாயிருச்சு நீங்கள் கொடுங்க அப்படிங்கும்போது அதுவும் வணிக ரீதியாக பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி லாபம் ஈட்டிட்டு இருக்கையில கூட அவங்க இதை பற்றி எதுவுமே பேசல. இப்போ நஷ்டம் அப்படிங்கும்போது அரசு தான் எனக்கு நஷ்டத்தை கொடுத்தாகணும் அப்படிங்கிறாங்க.
இல்லை, அது காரணம் தானே, அரசு தானே. இப்போ நீங்கள் மின் கட்டணத்தை உயர்த்திட்டீங்க பல மடங்கு, எங்களால் மின் கட்டணத்துக்கு கட்ட முடியல, பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. உங்களுக்கு மின் கட்டணம் தெரியும், 3 டைம் உயர்ந்திருக்குது மின்சார கட்டணம். ஸோ எங்களுக்கு அதனால் மின் கட்டணத்தை கட்ட முடியல, காயர் பித்து கிடைக்கல, அதனுடைய விலை பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. அதை வாங்கி எங்களால் கீழே பித்து போட முடியல. இன்றைக்கி வந்து 25,000 ரூபா பக்கம் வந்துருச்சு ஒரு டன் அப்படிங்கிறது அவங்களுடைய கணக்கு. 7,000 8,000 ரூபா இருந்தது, இன்றைக்கி இவ்வளோ விலை வந்துருச்சு, எங்களால் அதை வாங்கி போட முடியல. ஸோ இதெல்லாம் யார் சார்ந்திருக்கிறது? இதெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய கடமை யாருன்னு கேட்டிங்கன்னா அரசுடையது தான். மின்சாரத்தை குறைக்கணும். இலவச மின்சாரம் விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தறிக்கு இவ்வளோ யூனிட்டு கொஞ்சம் மின்சாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குடிசை ஏழை மக்களுக்கு வந்து நீங்கள் அவங்களுக்கு ஒரு இவ்வளோ யூனிட்டு அப்படின்னு உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்குறாங்க. அப்படிலாம் இருக்கிறப்போ ஏன் அதே வசதியே உணவு உற்பத்தி செய்கின்ற அதற்கு காரணமாக இருக்கின்ற எங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கை நியாயமானதானே? எப்படி அந்த கோரிக்கையை நீங்கள் நியாயமில்லாதுன்னு சொல்லலாம்?
நியாயம் இல்லாதது அப்படின்னு சொல்ல சார். இப்போ சாலையில் வந்துட்டு இவங்க உட்காந்து போராட்டம் பண்ணும்பொழுது இதனால் பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பொதுமக்கள் தான். இவங்களுடைய போராட்டத்தினால இவங்க ஓரமாக உட்காந்து ஒரு போராட்டம் பண்ணாங்கன்னா தப்பு இல்லை. பட் இவங்க சாலையில் வந்து போராட்டம் பண்ணும்போது பாதிக்கப்படக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள். ஸோ பொதுமக்கள் பாதிக்கப்படும் போது கண்டிப்பாக வந்துட்டு அரசு நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும்.
நான் சொன்னது அரசு நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அதனுடைய பின்விளைவு என்னென்னு பார்க்கணுமில்ல. நீங்கள் ஒரு 10 விவசாயிகளை கைது செய்கிறதுனால அல்லது ஒரு விவசாய சங்க தலைவர் கைது செய்கிறதுனால இந்த பிரச்சனைக்கு தீர்வு வருமானு நீங்கள் பார்க்கணுமில்ல. ஏன் விவசாயிகள் போராடுறாங்க நீங்கள் பார்க்கணுமில்ல. விலை கட்டுப்படி ஆகலைங்கிறது உண்மை.
அதுக்கு மிக முக்கியமான காரணம் காயற்பித்துடைய விலை உயர்வு உண்மை, மின்சார கட்டண உயர்வு உண்மை, எங்களுக்கு மார்ஜின் ரொம்ப குறைஞ்சிருச்சு உண்மை. இதை சரி செய்ய வேண்டியது அரசின் கடமை தானே. போராட்டத்தை ஒடுக்குவதாலேயோ அல்லது இதுக்கு பதில் சொல்லாமல் நீங்கள் ஒதுங்கிக் கொள்வதாலேயோ இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு வரும் அப்படிங்கிறத என்னோட கேள்வி.
இதை மட்டுமே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த துறையினால கிராமத்தில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோழி கழிவுகள்னால பயங்கர துர்நாற்றம், பொதுமக்களுக்கான பாதிப்பு, உடல் பாதிப்புகள் இதெல்லாம் ஏற்படுது. இதை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க.
சார், திருநாய்கள் எவ்வளோ இருக்கு தெரியுங்களா? 25 லட்சம் திருநாய்கள் இருக்கிறது. இப்போ சமீபத்தில் ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டங்களில் 8000க்கு மேற்பட்ட ஆடுகளை திருநாய்க்கள், வெறிநாய்க்கள் கடித்து குதறின. திருப்பூரில் கழிவுகள், குப்பைகள் அங்கே இருக்கிற குழிகளில் கொட்டப்பட்டு அந்த குழிகள் நிலத்து நீர்மட்டம் இறங்கி 1,20,000 TDS அந்த தண்ணியுடைய தன்மை, உப்புத்தன்மை மாறிவிட்டது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது சார், நிறைய விஷயங்கள். அரசு தான் செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யலை. மக்கள் குப்பையை ரெண்டாக பிரித்து கொடுக்குறாங்க. அதாவது பிரிக்கப்பட்ட குப்பையில் மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னு பிரித்து கொடுக்குறாங்க. ஆனால் அதை வாங்கிட்டு போய் மீண்டும் ஒன்று சேர்த்து கொண்டு போய் ஒரே இடத்துல கொட்டுற வேலையை அரசு செஞ்சு கொண்டிருக்கிறது. மத்திய அரசு பணம் கொடுக்குறாங்க குப்பையை பிரிக்கிறதுக்கு, அதை சரியாக பயன்படுத்துறது இல்லை. வீட்டிலேயே நீங்கள் ஒரு இன்சென்டிவ் கொடுத்து குப்பை இது மாதிரி வச்சுக்கோங்க, நாங்கள் வந்து வாங்கிக்கிறோன்னு சொன்னால் கிலோவுக்கு 5 ரூபா தரேன்னு சொன்னீங்களா, பிளாஸ்டிக் அரசே எடுத்துக்கிட்டு வச்சுக்கங்களேன், மக்கள் குப்பையை வெளியே போட மாட்டாங்க. சரிங்களா? தெருநாய் வளர்த்துறவங்களுக்கு அபதாரம் போடுவோம், யார் கொண்டு வந்து குட்டி விட்டாங்க கண்டுபிடிச்சோம்னா அதுக்கு பெனால்ட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லினா மக்கள் எடுத்து நாயை விட்டு ரோட்டில் அனாதையை விட மாட்டாங்க. இப்படி பல விஷயங்கள் அரசு நடவடிக்கை எடுக்கணும். அரசு கண்டுகொள்ளவில்லை, அவையவை அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட்டம் போட்டிருக்காங்க. இதுதான் உண்மை.
இப்போ உண்மையிலே சிறு விவசாயிகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய கார்ப்பரேட் நிறுவனத்தோட இழப்புகளை தான் சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. பட் விவசாயிகளோட இழப்பு அப்படிங்கிறது கம்மியாக தான் இருக்குது. பட் கார்ப்பரேட் கம்பெனிகளோட இழப்பு தான் அதிகமாக இருக்குது. அதை தான் சரி செய்யணும் அப்படின்னு அரசுகிட்ட வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. இது வந்து எப்படி சாத்தியமாகும்?
சார், கார்பரேட் கம்பெனிகளை நம்பி இன்றைக்கி நிறையா நிறுவனங்கள் இருக்குல்ல, சிறு நிறுவனங்கள் இருக்குது, அதே போல் விவசாயிகள் இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய செயின் லிங்க் அது. அதனால் பொதுவாக ஒரு கம்பெனி இயங்குச்சு அப்படின்னா அதனால் பலன்கள் அதிகம். உதாரணத்துக்கு நீங்கள் தூத்துக்குடி காப்பர் ஆலை எடுத்துக்கங்க. அது முடங்கினதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு பக்கம் மக்கள் அங்கே போராடுறாங்க, மீண்டும் எங்களுக்கு வந்து காப்பர் ஆலை வேணும்னு கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காப்பரோடைய விலை பல மடங்கு அதிகமாகிடுச்சு. கோயம்புத்தூர் மோட்டார் தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. இன்றைக்கி சைனாவிலிருந்து நம்ம இறக்குமதி செய்கிறோம் காப்பரை. இதெல்லாம் யதார்த்தமுங்க. ஸோ ஒரு கார்ப்பரேட் கம்பெனிங்கிறத நீங்கள் கார்ப்பரேட் கம்பெனிங்கிற எண்ணத்துலேயே மட்டும் பார்க்கக்கூடாதுங்க. இன்றைக்கி டாட்டா இருக்கார். டாட்டா வந்து நீங்கள் கொரோனா சமயத்து எவ்வளோ கோடி கொடுத்தாரு? வெளிநாட்டில் வந்து கார்ப்பரேட் கம்பெனிகள் நமக்கு என்ன உதவி செஞ்சாங்க? நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். ஆனால் நீங்கள் வந்து ஒரு கம்பெனி, கார்ப்பரேட் கம்பெனி அப்படிங்கிற எண்ணத்தில் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கம்பெனி இந்த மக்களுக்கு செய்கின்ற பணி என்ன, அதன் நோக்கம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்க்கணும். இன்றைக்கி வந்திருக்கிற பல கம்பெனிகள் அமேசான்லேருந்து, பல பெரிய ஃப்ளிப்கார்ட்லேருந்து பல கம்பெனிகள் நமக்கு இந்தியாவிற்கு எந்த உதவியும் செய்கிறதில்ல. ஆனால் அதே சமயம் டாட்டா, பிர்லா, ரிலையன்ஸ் போன்ற கம்பெனிகள்லாம் தொடர்ந்து இந்திய மக்களுக்கு துயர் வருகின்ற பொழுது, துன்பம் வருகின்ற பொழுது கணக்கில்லாமல் அள்ளி கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் கார்ப்பரேட் கம்பெனி ஆங்கிளில் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கம்பெனி நமக்கு தேவை, அவர்களுக்கு வரிச்சலுகை கொடுக்கணும். அவர்களால் பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி ஒரே நாளில் ஜிஎஸ்டி குறைச்ச உடனே ஜிஎஸ்டி 2.0 வந்ததுக்கப்புறம் என்னாச்சுங்க, ஒரே நாளில் 30,000 கார் விற்றுருக்குங்க. ஒரே நாளில் 30,000 கார் விற்றுருக்கு. எப்படி நடந்தது இதெல்லாம்? எப்படி வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்துச்சு? ஸோ அந்தளவுக்கு தொழிற்சாலைகள் உருவானனால தான் நீங்கள் பண்ண முடியுதுங்க. அதனால் சுயசார்புங்கிற கான்செப்டில் நீங்கள் பார்க்குறப்போ அது விவசாயத்துக்கும் பொருந்தும். அதெல்லாம் சொல்கிறேன், உழவர் உற்பத்தி நிறுவனத்தை நீங்கள் கார்ப்பரேட் கம்பெனிகள் மட்டும் நம்பி இருக்க வேண்டாம், நீங்களே ஆரம்பிங்கள் தான் உழவருக்கு என்னுடைய வேண்டுகோளாக வச்சுட்டு இருக்கிறேன் நான். அதனால் எல்லாருமே வோக்கல் ஃபார் லோக்கல். இன்னைக்கு சின்ன கம்பெனியாக இருப்பாங்க, இந்த ஊரில் இருக்கிற கம்பெனி சிறப்பாக செஞ்சாங்கன்னா உலகளவில் பெரிய கம்பெனியாக மாற முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பாக சார். இன்னைக்கு இவங்களோட போராட்டத்தில் பொதுமக்கள் பயங்கரம் பாதிக்கப்படுறாங்க, விநியோக தடங்கல்கள் ஏற்படுது. இதில் நான் என்ன கேட்குறேன்னா, இவங்களோட போராட்டம் நியாயமானதா?
நான் திரும்ப திரும்ப சொல்கிறேனுங்க, நியாயம்னு ஒரு தரப்பில் வச்சு பாயிண்டை மட்டும் சொல்லிட முடியாது. ரெண்டு தரப்புலையும் ரெண்டு கருத்துக்களும் நியாயம் இருக்கிறது, தவறும் இருக்கிறது. நான் அதுதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா. சில விஷயம் இவங்க சொல்கிற பாயிண்ட்லேயும் இவங்க சொல்கிறது நியாயமாக இருக்கும், இந்த விஷயத்துல இவங்க சொல்கிறது நியாயம். இந்த இரண்டு தரப்பையும் உட்கார்ந்து வந்து பேசி அரசு சரி செய்யணும். அரசு தான் காம்ப்ரமைஸ் பண்ணணும். சரி, உனக்கு மின்சார கட்டணமா, இந்தாப்பா உனக்கு 4000 யூனிட் கொடுத்துட்றேன், ஓகேவா? சரி, இந்த 5 காயற்பித்து கம்பெனி மூடி இருக்குதா, சரி என்ன பிரச்சனை, பொல்யூஷன் பிரச்சனையா, அதை சரி பண்ணி உற்பத்தி நான் தூக்க சொல்லிடுறேன், உங்களுக்கு விலை குறைஞ்சிரும். சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை, மார்க்கெட்டில் இந்த பிரச்சனையா, இதை சரி பண்ணி கொடுக்குறேன். இது அரசு தானே பண்ணணும். இதை நீங்கள் ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டீங்க, எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு அரசு சொல்ல முடியாதுங்க. அப்படி சொல்கிற அரசு முன்னாடி இல்லை. ஜெயலலிதா அம்மையார் அப்படி சொல்லலை, திமுக அரசு சொல்லுது. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை அதிகம், இந்த பிரச்சனையில் அவங்க தலையிட விரும்பலை. விவசாயிகள் மீதும் தொழிற்சாலைகள் மீதும் குறிப்பாக பொதுமக்கள் மீதும் அக்கறையற்ற அரசாக இருக்குது. நீ சிக்கன் சாப்பிட்டா என்ன, சாப்பிடாட்டி எனக்கு என்ன, நான் ஏப்பா கவலைப்பட்டுக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய நோக்கமாக இருக்குது. அப்படி தான் நான் முடிவாக சொல்ல முடியும். இன்றைய விவசாய பெருமக்களுக்கு நான் சொல்கிறதெல்லாம், நீங்கள் 3 இடத்துல போராட்டம் நடத்துனீங்க. குறிப்பாக விண்ணப்பள்ளியில், கிட்டாம்பாளையத்தில், அவினாசிபாளையத்தில். 3 இடத்துலையும் நான் வந்து உங்களுடைய அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்தது உங்களையெல்லாம் வந்து சந்திக்கிறது. ஏன்னா நான் ஒரு 3 நாள் டெல்லியில் இருந்ததுனால இந்த பிரச்சனையில் தலையிட முடியல. வந்த உடனே உங்களுக்கு ஆதரவாக அங்கே வந்தேன். ரொம்ப எனக்கு உரிய உபசரிப்பு கொடுத்தீங்க, மிக்க மகிழ்ச்சி. ஆனால் நான் ஒரு அக்கறையோடு சொல்கிறதுலாம் ஒன்றே ஒன்று தான். இன்றைய நிலையில் தொழில் செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பல்வேறு காரணங்கள். அது தொழிற்சாலைக்கும் பல பிரச்சனைகள் இருக்கிறது, தொழில் முனைவோருக்கும் பல பிரச்சனை இருக்கிறது. இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் காம்படிஷனில் நாம் இருக்கிறோம். அதனால் ஒரு போராட்டம் என்பது எக்காரணத்தை கொண்டும் அந்த தொழிலை முடக்குவதாக அமைந்துவிடக்கூடாது, அந்த வியாபாரத்தை கெடுப்பதாக அமைந்துவிடக்கூடாது, வெளி மாநிலத்தவர்கள் உள்ளே வருவதற்கான வாய்ப்பை கொடுத்து விடக்கூடாதுங்கிறதான் திரும்ப திரும்ப நான் என்னுடைய கூட்டத்தில் வலியுறுத்தினேன். அதனால் இந்த பிரச்சனைக்கு நாங்கள் உதவ தயாராக இருக்கிறோம். நீங்கள் எந்த நிறுவனத்தோட ஒப்பந்தம் போடுறீங்களோ அவங்கள்ட்ட உட்காந்து பேசுங்க, உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள், அதை தீர்ப்பதற்கு அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். அப்படி முடியலன்னா எங்கிட்ட சொல்லுங்கள், உங்களுடைய விவசாயத்தினுடைய இந்த அக்ரிட் போட்டிருக்கோம், இங்கே பிரச்சனை நீங்கள் சொன்னாலும் கூட நான் உங்களோட பேசி இந்த தொழிலை மேலும் முன்னெடுப்பதற்கான முயற்சி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஒழிய எக்காரணத்தை கொண்டும் வன்முறையில் ஈடுபடுவதோ அல்லது கோழி குஞ்சுகளை இறக்காமல் நிறுத்துவதோ அல்லது உணவு செல்வதை தடுப்பதோ இதையெல்லாம் கைவிட்டு விட்டுவிட்டு அமைதியான முறையில் கோழி உற்பத்தியை பெருக்குவதற்கான முயற்சி ஈடுபட வேண்டும். இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு நாம் இந்த உற்பத்திக்கான தொகையை கேட்டு நம்ம பெற்றுவிட முடியும். ஆனால் தொழில் கைவிட்டு போயிட்டால் நாம் மீண்டும் தொழிலை செய்ய முடியாது. எனவே தொழிலை காப்பாற்ற நீங்கள் அமைதி காக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி நாங்கள் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பொறுமையாகவும் அழகாகவும் மிக நேர்த்தியாகவும் பதில் கொடுத்தீங்க. இது எங்களுக்கு மட்டும் இல்லை, கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்க விவசாயிகளுக்கு கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். யூடிவியின் சார்பில் உங்களுக்கு மிக நன்றியை தெரிவிக்கிறோம்.
யூடிவிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு நல்ல விஷயத்தை கையில் எடுத்திருக்கீங்க. இதே மாதிரி பல விஷயங்கள் மக்களுக்கு போய் சேராமல் இருக்குது. இன்னும் நீங்கள் அரசியல் ரீதியாக பல கருத்துக்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்த முடியும்.
கண்டிப்பாக.
வாழ்க வளர்க.
Thanks.
நன்றி.